வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் அமுலில் இருக்கும், அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவிப்பு.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் புதிய சட்டம் நிறைவேற்றப்படும் வரை அமுலில் இருக்கும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று சிறப்புரிமை கேள்வியொன்றை முன்வைத்து உரையாற்றிய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஸ்ரீதரன் எம்பி தனது சிறப்புரிமை கேள்வியில் கடந்த வாரம் தாம் இந்தியாவுக்கு சென்ற தருணத்தில் தமக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதால் இந்தியாவுக்கு செல்ல முடியாது, ஆவணங்களை பரிசீலிக்க வேண்டும் என விமான நிலையத்தில் இருக்கும் குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகள் தடைகளை ஏற்படுத்தியதாகவும் தனக்கு எதிராக எந்தவித வழக்கு விசாரணைகளும் இல்லாத சூழலில் இவ்வாறு செயல்படுவதை வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரகு ஹக்கீம் தன்னுடன் வருகை தந்திருந்தார். அவர் இந்த விடயங்களை அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்த உதவினார் என்றும் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்தார். இதன்போது எழுந்த ரகு ஹக்கீம் அதிகாரிகளின் இந்த செயல்பாட்டை கண்டித்ததுடன் அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உரிய விசாரணைகளை செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அரசாங்கத்தின் காலத்திலும் பயங்கரவாத எதிர்ச்சட்டம் பயன்படுத்தப்படுகிறது என்றார். ஆளும் தரப்பில் ஸ்ரீதரன் எம்பியின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, ஸ்ரீதரன் எம்பிக்கு நேர்ந்த சம்பவம் தொடர்பில் பின்னர்தான் அறிய கிடைத்தது. இது குறித்து வருந்துகின்றோம். அரசாங்கத்தின் தீர்மானத்தின் பிரகாரம் இவ்வாறு தடைகள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை. அங்கிருந்த அதிகாரிகள்தான் இதனை செய்துள்ளனர். இது குறித்து விசாரணை அறிக்கைகளை கோரியுள்ளோம். இந்த விசாரணை பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படவில்லை. புதிய சட்டம் இன்னமும் நிறைவேற்றப்படாமையால் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. இருக்கும் சட்டத்தை பயன்படுத்த முடியும். அதை எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை பயன்படுத்துவது எமது நோக்கம் அல்ல என அவர் தெரிவித்தார்.
விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டமைக்கு பின்னால் சதி, சுமந்திரனிடம் விசாரணை நடத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை.
விமான நிலையத்தில் என்னை தடுத்து நிறுத்தியமைக்கு பின்னால் பெரும் சதியுள்ளது. அது தொடர்பில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனிடம் விசாரணைகள் நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றில் கோரியுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பத்தாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நான் இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தேன். அன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஜூஎல் சைபர் ஒன்று ரெண்டு மூன்றாம் இலக்க விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் எனது கடவுச்சீட்டில் குறைபாடு உள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைகளுக்கு என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்த விமான நிலைய அதிகாரிகள் எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர்.
இதன்போது என்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்காக விமான நிலையம் வருகை தந்திருந்த சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் விமானம் புறப்பட தயாராகிய இறுதி நேரத்தில் என்னை இந்திய பயணத்துக்கு அனுமதித்திருந்தனர். எனினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதிமூன்றாம் தேதி நான் இந்தியாவிலிருந்து மீளவும் நாடு திரும்பிய போது குறித்த பயணத்தடை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயணத்தடைகள் எவையும் என் மீது விதிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர். நீதிமன்ற கட்டளைகள் ஏதுமின்றி, கௌரவ சபாநாயகராகிய தங்களின் ஆலோசனை எதுவுமின்றி எனக்கு பயணத்தடை உள்ளதென குடிவரவு குடியலகு அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டமை திட்டமிட்ட வகையிலான சிறப்புரிமை மீறல் என்றே நான் கருதுகிறேன்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போதே அவ்வாறு கோரிக்கை விடுத்தார். கனடாவில் உள்ள தடை செய்யப்பட்ட அமைப்புடன் கலந்துரையாடவே நான் சென்னை செல்ல இருந்ததாகவும் அதனாலேயே விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சுமந்திரன் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு வழங்கிய பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். மேற்குறித்த விடயம் தொடர்பில் சுமந்திரனை விசாரித்தால் இது தொடர்பான செய்திகள் எந்த ஊடகங்களில் வந்தது என்பதனை அறிய முடியும். ஆனால் சுமந்திரனை நான் சென்னையில் கண்டபோது அவர் என்னிடம் இது பற்றி எதுவும் கேட்கவில்லை. எனவே இவ்வாறு விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டது எனக்கு எதிராக நடாத்தப்பட்ட திட்டமிட்ட சதியாகவே நான் கருதுகின்றேன். நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் இதற்குரிய உண்மையை கண்டறிய முடியும் என அவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவில் ஏகமனதாக ஆதரவு.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க கட்சியின் செயற்குழு பூரண அனுமதியை வழங்கியுள்ளது. கலந்துரையாடல்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார்.
කෘත්‍යාධිකාරි මණ්ඩලයේ ඇත්තටම කතා කරේ අද එක පැත්තකින් ලංකාව වටේම අපි සංවිධානය කරගන්න. දිස්ත්‍රික්ක මට්ටමින්, ආසන මට්ටමින් සහ ඡන්ද මධ්‍යස්ථාන මට්ටමින්. ඒක අවසන් කරන්නට මාර්තු අවසාන වෙනකොට ප්‍රාදේශීය සභා මැතිවරණයට මුහුණ දෙන්නට.
ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ranil wickremesinghe தலைமையில் கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொத்தவிலில் திங்கட்கிழமை இடம்பெற்றது. கூட்டம் முடிந்த பின்னர் அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது கட்சி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. இறுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முகம் கொடுக்கும் வகையில் கட்சி ஏற்பாடுகளை மாவட்ட மற்றும் தொகுதி மட்டத்தில் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டு மார்ச் மாதம் இறுதிக்குள் அந்த நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வரவும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொண்டு ஐக்கியமாக செயற்பட வேண்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகமானவர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி எமது கொள்கையை உடைய கட்சி, அதனால் அவர்களுடன் இணைந்து செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அதேபோன்று கடந்த தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டவர்களையும் எங்களுடன் இணைத்துக் கொண்டு பொது கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கே எதிர்பார்க்கின்றோம்.
ஆரம்பமாக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாட பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் பொதுச் செயலாளர் தலதா அத்துகொரல ஆகியோர் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க கட்சியின் செயற்குழு ஏகமனதாக அனுமதி வழங்கியது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒரு சக்தியாக அரசாங்கத்திற்கு முகம் கொடுப்பதே எமது நோக்கம். நடைபெற்று முடிந்த அதிகமான கூட்டுறவு சங்க தேர்தல்களில் நாங்கள் இணைந்து போட்டியிட்டதால் எங்களுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. அதனால் எதிர்வரும் ஏனைய கூட்டுறவு சங்க தேர்தல்களிலும் கூட்டணி அமைத்து போட்டியிடவே எதிர்பார்க்கிறோம். இந்த வெற்றி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கும் தாக்கம் செலுத்தும். தற்போது கீழ்மட்ட மக்கள் பிரதான கட்சிகள் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றனர். அதனால் தலைவர்கள் தற்போது அது தொடர்பில் தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. எனவே ஆரம்பமாக கூட்டணி அமைப்பது தொடர்பில் அனைத்து கட்சிகளுடனும் கலந்துரையாடி பாரிய கூட்டணி அமைப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம். அதன் பின்னர் ஏனைய விடயங்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்தியாவின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார புதுமையாக கூறுவதற்கு எதுவுமில்லை. உதய கம்பன்பில தெரிவிப்பு.
திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் மீட்பு மற்றும் கிழக்கில் இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் என்பன எமது ஆட்சி காலத்திலேயே இடம்பெற்றன. எனவே தற்போது கிழக்கில் இந்தியாவின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க புதுமையாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபதின் பின்னர் நான் தயாரித்த ஆடையை தற்போது ஜனாதிபதி அன்று அணிந்து செல்வதாக பிவிதுருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණ සමයේදී ජනාධිපතිතුමා කිව්වේ ඉතාම කෙටි කාලයකින්. මොකද්ද යෙදුම? ඉතාම කෙටි කාලයකින් විදුලි බිල තුනෙන් එකකින් අඩු කරනවා කියලා. එතුමා තුනෙන් එක ජනතාවට තේරෙන්නේ නෑයි කියලා හිතලා රුපියල් නවදාහක විදුලි බිල රුපියල් හයදාහ දක්වා අඩු වෙනවාය කියලා උදාහරණ සහිතව අපට පැහැදිලි කළා. හැබැයි ආණ්ඩුවට මාස හතරක් ගත වුණත් අර ඉතාම කෙටි කාලය නම් උදා වුණේ නෑ.
பிவிதுருகல உரிமைய கட்சி அலுவலகத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். மிக குறுகிய காலத்தில் மின் கட்டணத்தை மூன்றில் ஒன்றாக குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். மூன்றில் இரண்டு என கூறினால் மக்களுக்கு புரியாது என்பதற்காக ஒன்பதனாயிரம் ரூபாய் கட்டணம் ஆறாயிரமாக குறைக்கப்படும் என்று உதாரணத்துடன் குறிப்பிட்டார். ஆனால் ஆட்சியை பொறுப்பேற்று நான்கு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் அரசாங்கத்துக்கு இன்னமும் அந்த மிக குறுகிய காலம் தோன்றவில்லை. ஆனாலும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இருபது சதவீதத்தால் மின் கட்டண குறைப்பை பரிந்துரைத்துள்ளது. ஆணைக்குழுக்கள் இவ்வாறு சுயாதீனமாக செயற்படும் போது அவற்றின் தலைவர்கள் பதவி நீக்கப்படுவார்களேயன்றி பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது. இம்முறை என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். மக்கள் செல்வாக்கு குறைந்து வருவதை அறிந்து கொண்டதாலேயே மின் கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒத்துழைப்புடன் கிழக்கில் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி புதிதாக எதையும் கூற வேண்டியதில்லை.
காரணம், மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே நாம் அவற்றுக்கான அனைத்து பணிகளையும் நிறைவு செய்துவிட்டோம். இரண்டாயிரத்தி இருபதில் நாம் ஆட்சி அமைத்த போது தொன்னூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகளும் இந்தியாவுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டிருந்தது. சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளின் பின்னர் லங்கா ஐஓசி நிறுவனத்தால் பயன்படுத்தப்பட்ட பதினான்கு எண்ணெய் தாங்கிகளை தவிர ஏனைய அனைத்தையும் மீளப்பெறுவதற்கு நாமே நடவடிக்கை எடுத்திருந்தோம். எனது ஆடையை தற்போதைய ஜனாதிபதி அணிந்து செல்வது நகைப்பிற்குரியதாக உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நீக்கப்பட்டு அவர்களது உத்தியோகபூர்வ இருப்பிடங்கள் பறிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள உலக குழுவினர் மற்றும் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறந்த வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே அரச தலைவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
அர்ச்சுனா எம்பியை கைது செய்ய உத்தரவு.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து சட்டத்தை அமல்படுத்துமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பிப்ரவரி மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறும் நீதிமன்றம் அனுராதபுரம் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணையை தொடங்கினர். மேலும் இது தொடர்பாக அனுராதபுரம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தனர். அதன்படி அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
நீலாவணையில் சாராய தவறணையை எதிர்த்து விளக்குமாறு போராட்டம்.
நீலாவணையில் மற்றுமொரு சாராய தவறணை வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் விளக்குமாறுடன் கல்முனையில் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலக முன்றலில் பெரிய நீலாவணை மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் விளக்குமாறு மற்றும் பதாதைகளுடன் காணப்பட்டார்கள். கடந்த பத்தாம் மாதம் இரண்டாவது தவறணை திறக்கப்பட்டதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய பொழுது அதை மூடினார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகிறது. எங்களுக்கு இந்த சாராய தவறணை வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஒரு மகஜர் பிரதேச செயலாளரிடம் வழங்கப்பட்டது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கள் விடுதலை மாநாடு. தமிழகத்தில் மட்டும் கள்ளுக்கு ஏன் தடை? கேள்வி எழுப்பிய சீமான்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பூரிக்குடிசையில் தமிழ்நாடு பனையேறும் தொழிலாளர்கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் இயக்கம் சார்பில் சே நல்லசாமி தலைமையில் கள்ளிறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு அறப்போராட்டம் கள் விடுதலை மாநாடு நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று பனையேறும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த மாநாட்டில் கள் இறக்குவதற்கான தடையை நீக்க கோரி போராட்டம் நடைபெற்றது.
மேடையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனை ஓலை பட்டையில் கள் குடித்து ஆதரவு தெரிவித்தார். பின்னர் பனையேறும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மேடையில் பேசிய சீமான், தமிழகத்தில் மட்டும் கள்ளுக்கு ஏன் தடை? கள் கடைக்கு அனுமதி அளித்தால் டாஸ்மாக் கடையில் வியாபாரம் குறைந்து விடுமோ? கள்மது என்றால் டாஸ்மாக் கடைகளில் அரசு விற்பது தீர்த்தமா? அருகில் இருக்கும் எல்லா மாநிலங்களிலும் கள் அனுமதியுண்டு, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. காரணம், மற்ற மாநில முதல்வர்களுக்கு சாராய ஆலை இல்லை, இங்கு இருப்பவர்களுக்கு சாராய ஆலை இருக்கிறது. உயிரை குடிக்கும் விஷக்கடைகளை திறக்கும் அரசு கள்ளுக்கடைகளை திறக்க ஏன் மறுக்கிறது? டாஸ்மாக் கடைக்கு ஃபேக்டரி வைத்தவர், சப்ளை செய்தவர் அத்தனை பேரையும் உள்ளே தூக்கி போடுவேன். எந்த அதிகாரமும் நிரந்தரமில்லை என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு பேசியிருந்தார்.
மரண தண்டனை வேண்டும். கொல்கத்தா பாலியல் வழக்கில் மம்தா கடும் அதிருப்தி.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாட்டையே உலுக்கிய இந்த வழக்கில் அங்கு தன்னார்வலராக பணிபுரிந்த சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். முதலில் கொல்கத்தா நகர போலீசார் விசாரணை செய்து வந்த இந்த வழக்கானது நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு சிபிஐ வசம் மாறியது. சிபிஐ வழக்கு விசாரணை தொடர்ந்து சஞ்சய் ராய் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. குற்றவாளி சஞ்சய் ராய்க்கான தண்டனை விவரத்தை நேற்று கொல்கத்தா நீதிமன்ற நீதிபதி வழங்கினார். சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து கொல்கத்தா நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் இது அரிதிலும் அரிதான வழக்கு இல்லை என்றும் நீதிபதி கருத்து கூறியுள்ளார். இந்த தண்டனை விவரங்கள் குறித்து பலரும் தங்கள் அதிருப்தியை பதிவு செய்து வருகின்றனர். இந்த தண்டனை குறித்து மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடும் அதிருப்தியை பதிவு செய்துள்ளார். இந்த வழக்கை கொல்கத்தா போலீசார் மட்டுமே விசாரணை செய்திருந்தால் இந்நேரம் சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை கிடைத்திருக்கும். நீதிமன்ற தீர்ப்பு அதிருப்தி அளிக்கிறது. இந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என மம்தா பானர்ஜி நேற்று கூறியிருந்தார். செய்திகளில் தொடர்வென உலகச் செய்திகள்.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்து.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகும் உத்தரவில் புதிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். கோவிட் தொற்று நோய் மற்றும் பிற சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை உலகளாவிய சுகாதார அமைப்பு தவறாக கையாண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது பன்னிரண்டு மாதங்களில் ஐக்கிய நாடுகள் சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகும் மற்றும் அதன் பணிக்கான அனைத்து நிதி பங்களிப்பையும் நிறுத்தும். உலக சுகாதார அமைப்பின் மிகப்பெரிய நிதி ஆதரவாளராக அமெரிக்கா உள்ளது. அதன் மொத்த நிதியில் பதினெட்டு வீதமாகும். ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகும் செயல்முறையை தொடங்கினார். பின்னர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பைடன் தனது பதவிக்காலத்தின் முதல் நாளிலேயே அந்த முடிவை ரத்து செய்தார்.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் இனி ஆண் மற்றும் பெண் என இரண்டு பாலினங்கள் மட்டுமே, அதிரடி அறிவிப்பு.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்பு விழா வாஷிங்டனில் உள்ள கேபிட்டல் ஒன் அரங்கில் நடைபெற்றது. இதில் உலகத் தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் முதல் நாளிலேயே ஏராளமான அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி அமெரிக்கா பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறும் என்று அறிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் இனி ஆண் மற்றும் பெண் என இரண்டு பாலினங்கள் மட்டும் அங்கீகரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்கள் உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள். சட்டவிரோத குடியேற்றத்தை முற்றிலுமாக நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். வீட்டிலிருந்து பணியாற்றி வரும் அரசு ஊழியர்கள் உடனே அலுவலகத்திற்கு திரும்ப வேண்டும். வாரத்திற்கு ஐந்து நாட்கள் அவர்கள் கட்டாயம் அலுவலகம் வந்து பணியாற்ற வேண்டும். இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். அமெரிக்காவில் போதைப்பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்படும். போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் பயங்கரவாதிகளாக வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பனாமா கால்வாய் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்க தனித்திட்டம் உருவாக்கப்படும். விரைவில் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்படும். மெக்சிகோ வளைகுடா அமெரிக்கா வளைகுடா என்று பெயர் மாற்றப்படும். பிறப்புரிமை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தனி திட்டம் வகுக்கப்படும். ஏற்கனவே அறிவித்ததைப் போல் பாலின வேறுபாடு முடிவுக்கு கொண்டு வரப்படும். அமெரிக்க அரசு ஆண் மற்றும் பெண் என்ற இரு பாலினங்களை மட்டும்தான் அங்கீகரிக்கும். இது அரசின் அதிகாரப்பூர்வ கொள்கை முடிவு. சீனா, கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து வரும் இறக்குமதிக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும். கனடா மற்றும் மெக்சிகோ தயாரிப்புகள் மீது இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும். சீன பொருட்களுக்கான வரி குறித்து எந்த தகவலும் தற்போது வெளியிடப்படவில்லை. இந்த நடவடிக்கை பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும். மற்ற நாடுகளில் வரி விதித்து வர்த்தக அமைப்பில் சில சீர்திருத்தங்களை மேற்கொண்டு அமெரிக்க மக்களின் நலன் கருதி நிதி மற்றும் வரி சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதன் மூலம் அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும். அரசு கட்டுப்பாடுகள் அனை அனைத்தும் நீக்கப்படும். அமெரிக்க மக்களுக்கு மீண்டும் பேச்சு சுதந்திரம் கொண்டு வரப்படும். அனைத்து மக்களும் மின்சார வாகனம் தான் வாங்கியாக வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்படும். மக்கள் தங்களுக்கு விருப்பமான வாகனங்களை வாங்கிக் கொள்ளலாம். எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியில் அமெரிக்கா தன்னிறைவு அடைய நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்காக எரிசக்தி செலவை குறைத்தல், வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதை குறைக்க தேசிய எரிசக்தி அவசர நிலை கொண்டு வரப்படும். உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்கும் போது மக்களுக்கு குறைந்த விலையில் அவற்றை வழங்க முடியும். இது அமெரிக்காவிற்கு பலன் தரும் என அறிவித்துள்ளார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.